ஹல்லேலூயா. பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம் என்ற அதிகாலையிலே இந்த நாளிலே கூட சங்கீதங்களின் புத்தகம் 30வது சங்கீதம் 5வது வசனம். அவருடைய கோபம் ஒரு நிமிஷம், அவருடைய தயவோ நீடிய வாழ்வு. சாயங்காலத்தில் அழுகை உண்டாகும், விடியற் காலத்தில் களிப்பு உண்டாகும். கர்த்தருடைய கோபம் ஒரு நிமிஷம் தான். ஆனால் அந்த கோபத்திலே சோதோம் கொமோரா பட்டணம் அழிக்கப்பட்டது. நோவாவுடைய காலத்திலே வெள்ளம் வந்து எல்லாவற்றையும் வாரிக்கொண்டு போனது. தாவீதினுடைய காலத்திலே கொள்ளை நோய் உண்டானது. இன்னும் நாம் அநேக காரியங்களை நாம் சொல்ல முடியும். அநேக மனுஷர்களை கர்த்தர் வாதித்ததையும் நாம் சொல்ல முடியும். ஆனால் வசனம் சொல்லுகிறது, அவருடைய தயவு நீடிய வாழ்வை கொடுக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தேவஜனமே, அவருடைய கோபம் ஒரு நிமிஷம்தான். ஆனால் அந்த கோபத்திலிருந்து நாம் தப்புவிக்கப்படுவதற்காக அவருடைய சமூகத்திலே நாம் கெஞ்சுகிற பொழுது, அவருடைய சமூகத்திலே நாம் மன்றாடுகிற பொழுது அது நீடிய வாழ்வை கொடுக்கிறது. இதைத்தான் எல்லாரும் நாம் செய்ய வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். தகுதியே இல்லாத நமக்கு கிருபை பாராட்டி நம்மை நிற்க வைத்திருக்கிற நம்முடைய தேவனுடைய இதோ அந்த அன்பிலே நிலைத்திருக்கிறவர்களாக அவருடைய கோபத்திற்கு நாம் தப்புவிக்கப்பட வேண்டுமானால் அவருடைய தயவுக்காக நாம் ஜெபிக்க வேண்டும். அவருடைய தயவுக்காக நாம் ஜெபிக்கிறவர்களாய் நாம் இருக்க வேண்டும். அந்த தயவு எப்படி கிடைக்கும் என்று சொல்லி பார்க்கும் பொழுது அவருடைய வசனத்தின்படி நாம் வாழும் பொழுது அந்த தயவு உண்டாகும். இரவு பகலும் அந்தி சந்தியான வேளையிலும் கர்த்தரை நோக்கி நாம் கூப்பிடுகிற பொழுது நமக்கு தயை உண்டாகும். அவருடைய பாதத்திலே நாம் அமர்ந்து கிடக்கும் பொழுது தயை உண்டாகும். பாருங்கள், அழிக்கப்பட வேண்டிய சமாரிய ஸ்திரீக்கு கர்த்தர் தயவு காட்டினார். விபச்சாரத்திலே கல்லால் கொல்லப்பட வேண்டிய விபச்சார ஸ்திரீக்கு அவர் தயை காட்டினார். பேதுரு அவரை மறுதலித்த பொழுதும் பேதுருவுக்கு அவர் தயை காட்டினார். பவுல் இதோ கர்த்தருடைய அப்போஸ்தலர்களை கொலை செய்ய முற்படுகிற பொழுது கர்த்தர் அவருக்கு தயை காட்டினார். அவருடைய தயவுக்காக கெஞ்சுங்கள். உங்கள் வாழ்க்கையில தேவனுடைய கோபம் இதோ வியாதி மூலமாக, வேதனை மூலமாக, கஷ்டத்தின் மூலமாக, பிரிவினைகள் மூலமாக செயல்படுகிறதா? இது எல்லாம் மாற வேண்டும் ஆண்டவரே என்று சொல்லி அவருடைய தயவுக்காக கெஞ்சுங்கள். நிச்சயம் இவர்கள் வாழ்க்கையிலெல்லாம் நன்மை செய்த தேவன் உங்கள் வாழ்க்கையிலும் நன்மை செய்வார் என்று சொல்லுகிறார். சாயங்காலத்தில் அழுகை உண்டாகும், விடியற் காலத்தில் களிப்புண்டாகும். களிப்புண்டாகிற நாட்களுக்குள்ளாக நீங்களும் நானும் வந்திருக்கிறோம். அவருடைய தயவுக்காக கெஞ்சுங்கள். நிச்சயம் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.
கர்த்தாவே, உம்முடைய கோபத்தினாலே நாங்கள் வியாதிப்பட்டு கொள்ளை நோயினாலும் மன சஞ்சலத்தினாலும் கஷ்டத்தினாலும் பிரிவினைகளினாலும் வேதனைகளினாலும் நாங்கள் உழன்று போகிறோம் ஐயா. எங்களை மன்னித்து நீர் ஏற்றுக்கொள்ளும்படியாக நாங்கள் செபிக்கிறோம். எங்களை ஆசீர்வதித்து நீர் ஏற்றுக்கொள்ளும்படியாக நாங்கள் செபிக்கிறோம். எங்களுக்கு ஆண்டவரே நீர் நன்மையை செய்கிற தேவனப்பா. உங்க கோபத்திலே நாங்கள் அழிந்து விடாதபடிக்கு உங்கள் வசனத்தின்படியாய் நாங்கள் நடந்து கிருபையை பெற்றுக்கொள்ள எங்களுக்கு கிருபை கொடுக்கும்படியாக நாங்கள் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord. Hallelujah.